அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. டேஷ் சென்று திரும்பி வந்தால் ஒரு திருப்பம் நேரும். திருப்பதி சென்று திரும்பி வந்தால். இரண்டு. மேலிருந்து கீழ். டேஷ் நப்பழம் கொண்டு தருவான் பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான் என்கிறார் பாரதியார். தின்னப்பழம் கொண்டு தருவான். தின்ன தீ இன்னு இன்னு மட்டும்தான் போடணும். ஐந்து. இடமிருந்து வலம். திருமாலின் வாகனம் கருடன். இன்னு இருக்கு கருடன். ஒன்று. மேலிருந்து கீழ். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் டேஷ் புகழ் பாடுங்களேன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன். புருஷோத்தம் புரு இன். பதினொன்று. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் பதினொன்று. கண்ணனின் டேஷ் கம்சன். கண்ணனின் மாமன் கம்சன். மா ம இன் மாமன். எட்டு. இடமிருந்து வலம். மலேசியாவில் உயரமான முருகன் உள்ள இடம் பத்து மலை. ப இத்து இருக்கு து மலை. ஏழு. இடமிருந்து வலம். ராமனுக்கு டேஷ் சூட்டி அதை கண்டு மகிழ வேண்டும் என்று நினைத்த தசரதனின் எண்ணம் நிறைவேறவில்லை. ராமனுக்கு மகுடம் சூட்டி. மகுடம். ஏழு. மேலிருந்து கீழ். சரஸ்வதி கலைமகள் என்றால் பார்வதி மலைமகள். மலை வந்துருச்சு, மகள் தான் எழுதணும். ம க இல். பதிமூன்று. இடமிருந்து வலம். டேஸ் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்பது அருணகிரிநாதரின் கந்தர் அலங்கார வரிகள்.
நாள் என் செய்யும். நாள் நான் மட்டும்தான் போடணும், இல்லை இருக்குது நாள். பதிமூன்று மேலிருந்து கீழ். ஆழ்வார் பாடல்களின் தொகுப்பு டேஸ் ர திவ்ய பிரபந்தம். நாலாயிர திவ்ய பிரபந்தம். நா இருக்கு, லா இ ர நாலாயிர திவ்ய பிரபந்தம். பனிரெண்டு இடமிருந்து வலம். பிறவி பெருங் டேஸ் நீந்துவர் நீந்தாதார் என்பது குழு குறள் வரி. பிறவி பெருங்கடல். காயிற்கு டாய் இல்லு போடணும். ஒன்பது இடமிருந்து வலம். மௌன டேஸ் கடைபிடிக்கும் போது பேசக்கூடாது. மௌன விரதம். விரதையும். ஒன்பது மேலிருந்து கீழ். டேஸ் இல் ஈடு இணையற்றவனாக விளங்கினான் அர்ஜுனன். அர்ஜுனனாலே வில்வித்தை தான். வி இல் வித்தை. பதினேழு இடமிருந்து வலம். டேஸ் மீறி நடந்து கொண்ட சூர்பனகையின் மூக்கை வெட்டினான் லட்சுமணன். அத்து மீறி. அ இத்து அத்து. பதினான்கு இடமிருந்து வலம். சந்திரனின் மற்றொரு பெயர் டேஸ். சந்திரன் மற்றொரு பெயர் மதி. இது என்னதுன்னு பார்த்துருவோம். பத்து மேலிருந்து கீழ். பத்து பயணிகள் தங்க முன்பு பல டேஸ் சத்திரங்கள் இருந்தன. தர்ம சத்திரங்கள். த இர் ம தர்ம சத்திரங்கள். அப்போ பதினான்கு சந்திரன் இடமிருந்து வலம். பதினான்கு சந்திரனின் மற்றொரு பெயர் மதி. மாயிற்கு தீதம் போடணும். பதினைந்து மேலிருந்து கீழ். பதினைந்து மாதத்தையும் குறிக்கும் ஒரு கிரகத்தையும் குறிக்கும். திங்கள். தி திங்கள். இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். விபீஷணனின் டேஸ் திரிசடை. விபீஷணனின் மகள். மகள் பெயர் திரிசடை. நான்கு மேலிருந்து கீழ். குருவாயூரில் டேஸ் நேர்த்திக்கடன் பிரபலம். குருவாயூரில் என்ன நேர்த்திக்கடன்? சரி, இது என்ன? ப மூன்று மேலிருந்து கீழ். சமணத்தில் ஆடைகளை அணியாதவர்கள் டேஸ் கர்கள். டேஸ் கர்கள். திகம்பரர்கள். தி க இம் பர இர்கள் திகம்பரர்கள். ஆறு இடமிருந்து வலம்.
திருவாரூரில் உள்ள குளத்தின் பெயர் டேஸ் லயம். கமலாலயம். க ம லா லயம். நான்கு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் நான்கு. குருவாயூரில் டேஸ் நேர்த்திக்கடன் பிரபலம். துலாபாரம். துலாபாரம். பதினெட்டு. இடமிருந்து வலம். பல்லாண்டு பல்லாண்டு டேஸ் தாண்டு பலகோடி நூறாயிரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. பல்லாயிரத்தாண்டு. ப இல் லாயிரத்தாண்டு. பத்தொம்போது. மேலிருந்து கீழ். விரத நாட்களில் அசைவ உணவுக்காரர்கள் கூட பூ டேஷ் உண்ண மாட்டார்கள். புலால். லாயிற்கு இல்லு தான் போடணும். இருபது. மேலிருந்து கீழ். மன்மதனின் ஜோடி. மன்மதனின் ஜோடி ரதி. ராயிற்கு தி. இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். இருபத்தி ஒன்று. சுவாமிமலையை டேஸ் வே ரகம் என்றும் குறிப்பிடுவதுண்டு. சுவாமிமலையை திருவேரகம். திருவேரகம். திரு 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 தான் போடணும். திருவேரகம். பதினாறு. மேலிருந்து கீழ். ஐயப்பனின் முஸ்லிம் தோழர் வைபன். வைபன் இல்லையா, வாபர். வாபயிர். இவை எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே பதினேழும் எழுதி முடிச்சிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய ஆன்மீக kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.